வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் கேட்குறாங்க, நாங்கள் புதுசாக ஃபேன்சி ஷாப் ஆரம்பிக்க போகிறோம், ஸ்டேஷன் ஷாப் ஆரம்பிக்க போகிறோம், எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு தெரில, ஸ்டாக்ஸ்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு தெரில, அக்கௌண்ட்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு தெரில, வரவு செலவு எப்படி பார்க்குறதுன்னு தெரியல, ப்ராஃபிட் எப்படி பார்க்குறதுன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுவிடுங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. ஃபேன்சி ஷாப், கிஃப்ட் ஷாப் சம்மந்தப்பட்டது ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் வீடியோ புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஒரு ஃபேன்சி ஷாப்போ இல்லை கிஃப்ட் ஷாப்போ இல்லைனா வந்து ஸ்டேஷனரி ஷாப்போ நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செய்ய வேண்டியது மொதல் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டெய்லி நடக்கிற சேல்ஸை ஒரு நோட் புக்கில் எழுதணும். அதாவது சேல்ஸுக்குன்னு ஒரு நோட்டு போட்டுருங்க. அன்னன்னைக்கு என்னென்ன சேல் பண்ணுறீங்க, எவ்வளோ சேல் பண்ணுறீங்களோ, எண்ட் ஆஃப் the டே, அதாவது க்ளோசிங் டைமில் எவ்வளோ சேல் வருதோ அதை நீங்கள் வந்து கம்பல்சரியாக எழுதிருங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதை வச்சு தான் நீங்கள் வந்து ப்ராஃபிட்டே நீங்கள் பார்க்க முடியும். சரிங்க, நான் டெய்லியும் சேல்ஸ் எழுதுகிறேன், எப்படி கால்குலேட் பண்ணி ப்ராஃபிட் பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ வந்து ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீ நீங்கள் சேல் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பது நாள் அப்படின்னு கால்குலேட் பண்ணிட்டா ஒன்றரை லட்ச ரூபா ஆகுதுங்க. ஒன்றரை லட்சத்தில் நம்ம எப்படி இப்போ நம்மளோட ப்ராஃபிட் பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஐட்டம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் ப்ராஃபிட் கிடைக்கும், சில ஐட்டம் முப்பத்தஞ்சு பர்சன்ட், சில ஐட்டம் ஐம்பது பர்சன்ட், சில ஐட்டம் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட், சில ஒரு சில ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் கூட கிடைக்கும். பட் நம்ம வந்து கால்குலேஷன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட முடியாது. ஆவரேஜாக ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் நம்ம எடுத்துக்கலாம். மினிமம் எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து நெட்டாக மினிமம் கண்டிப்பாக ப்ராஃபிட் நிற்கும். ஸோ ஒன்றரை லட்ச ரூபா ப்ராஃபிட் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட். இது வந்து மினிமம். ஸோ இந்த சிக்ஸ்டி தௌசண்ட் தான் நம்ம வந்து இந்த மாதம் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸி. நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து பர்சன்டேஜ் போட்டு பார்த்துங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து ஆவரேஜாக நம்மளுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ இது இதுவும் ரொம்ப கஷ்டமான விஷயமே கிடையாதுங்க. அன்னன்னைக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இப்போ கடை திறக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ கஸ்டமர்ஸ் வராங்க, எவ்வளோ பேருக்கு நீ வியாபாரம் பண்ணுறீங்க, எவ்வளோ பேருக்கு இல்லைன்னு சொல்கிறீங்க. இப்போ ஒரு நாளைக்கு நூறு பேர் வராங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பத்து கஸ்டமருக்காக நம்ம இல்லைன்னு சொல்லியிருப்போம். இல்லைன்னு சொல்கிற ப்ராடக்ட்டை எதுவாக இருந்தாலும் நம்ம சே நம்ம சேல் பண்ணுற ஐட்டம் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ப்ராடக்ட் வாங்கி வச்சா விற்கும், அது லாஸ் ஆகாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக உடனே நீங்கள் நோட் புக்கில் எழுதிருங்க. ஸோ எழுதிட்டு முடிஞ்ச அளவுக்கு மேபி நெக்ஸ்ட் டேவோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ நீங்கள் வந்து எப்படியோ ஒன் ஆர் டூ டேஸில் நீங்கள் அந்த பொருளை வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஸோ அந்த ஸ்டாக் வந்து நம்மளுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் இன்னொரு கஸ்டமரோ இல்லை அதே கஸ்டமர் வந்து கேட்டாங்கன்னா அதை நம்ம வியாபாரம் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் நோட் புக்கில் எழுதிட்டிங்கன்னா மட்டும்தான் ஞாபகம் இருக்கும், அதை நம்ம செய்ய முடியும். இதுதான் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. அதில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லா ஸ்டாக்கையும் ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இன்னமும் தெளிவாக சொல்லணும்னா எங்கள் ஷாப்பில் எப்படி மெயின்டைன் பண்ணுன்றோம் பாருங்கள். ஒவ்வொரு பேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ அடிச்சிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் தேவைகள் இம்மீடியட்டாக நாங்கள் கஸ்டமரே இருந்தாலும் அந்த டைமில் நாங்கள் உடனே எழுதிடுவோம். ஏன்னா அப்போ தான் மறக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து மைண்டில் மைண்டில் வச்சுக்கவே முடியாது. ஏன்னா நம்மளுக்கு பல டென்ஷன், அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படின்ற பல டென்ஷன் இருக்கும், பல ஞாபகம் இருக்கும். ஸோ அதனால் இம்மீடியட்டாக எழுதிட்டிங்கன்னா அது வந்து எப்போவுமே எப்படினாலும் எப்படியாவது வாங்கி வாங்கிடுவோம் நம்ம. ஸோ மார்க்கெட் போகும்போது கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும், எழுதிட்டு போவோம், வாங்கிட்டு வந்துடுவோம். பத்து பொருள் நம்ம எழுதிட்டு போகிறோம்னா கண்டிப்பாக எட்டு பொருளாக வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ எழுதி ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உடனே அடிச்சிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து அதை வாங்கிட்டோம் அப்படின்றது நம்மளுக்கு மெமரி. ஸோ அதனால் இந்த நோட் புக்கை வந்து எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டே இருங்க. அதாவது வாண்டட் லிஸ்ட்டில் இருக்க நோட் புக்கை அடிக்கடி நம்ம பார்க்கணும். அப்போ தான் வந்து மைண்டில் நின்றுக்கிட்டே இருக்கும், இது இது வாங்க வேண்டியிருக்கு, அப்படின்றது. ஸோ இதுதான் நமக்கு வந்து இது பிஸ்னஸ் நடத்துகிற ஒரு சீக்ரெட். அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சூப்பராக ரன் பண்ண முடியும். நிறைய ப்ராஃபிட் பார்க்கலாம். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வருவாங்க. வர்ற கஸ்டமர்ஸ் வந்து முக்கால்வாசி பேர் வந்து இல்லைன்னு சொல்லாமல் போகணும். ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் கேட்க மாட்டாங்க, வேறு ஏதோ ப்ராடக்ட் கேட்பாங்க. ஸோ அது நம்ம பிரச்சனை கிடையாது, அவங்க போகிறவங்க போயிட்டு தான் இருப்பாங்க. ஸோ நம்மகிட்ட இல்லை நம்ம விற்கவே கூடாத ஐட்டத்தெல்லாம் நான் கேட்பாங்க, அதெல்லாம் நம்ம விற்க முடியாது. ஸோ அதனால் இப்படி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு சூப்பராக பிஸ்னஸ் பண்ணலாம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாம ஒரு லைக்கை போட்டுவிடுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிவிடுங்க. Thank you very much. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.